காட்டுமன்னார்கோவில் அருகே காதலன் ஏமாற்றியாக இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை. உடலை நடுரோட்டில் வைத்து உறவினர்கள் சாலை மறியல் செய்ததால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் வட்டம் மா கொலக்குடி கிராமத்தைச் சேர்ந்த இளங்கோவன் மணிமேகலை தம்பதியின் மகள் பூமிகா, வயது 24. இதில் கணவன் இளங்கோவன் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் மணிமேகலை கேரளாவில் கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தி வருகிறார். பூமிகா மா கொலக்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஸ்டாலின் மகன் ஸ்டீபன் என்ற வாலிபரை காதலித்ததாக தெரிகிறது. இரண்டு பேரும் காதலித்து வந்த நிலையில் அடிக்கடி செல்போனில் பேசி வந்துள்ளனர். இந்நிலையில் பூமிகா ஸ்டீபனை தன்னை திருமணம் செய்து கொள்ள கூறியுள்ளார். அதற்கு ஸ்டீபன் மறுத்ததாக தெரிகிறது. இந்நிலையில் தான் காதலித்து ஏமாந்து விட்டதாக நினைத்து தனது தாயிடம் கூறியுள்ளார். உடனடியாக கேரளாவில் இருந்து மா கொலக்குடி கிராமத்திற்கு வந்த மணிமேகலை மகளுக்கு ஆறுதல் கூறி கடந்த 9ஆம் தேதி கேரளாவுக்கு அழைத்து சென்றுள்ளனர். மன உளைச்சலில் இருந்த பூமிகா கேரளாவில் தாய் தங்கியிருந்த அறையில் கடந்த 19ஆம் தேதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். உடனடியாக கொலக்குடியில் உள்ள உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து கேரளாவில் உள்ள திருச்சிக்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மருத்துவர் பரிசோதனை செய்து சொந்த ஊரான காட்டுமன்னார் கோவிலுக்கு உடலை கொண்டு வந்துள்ளனர். பின்பு காட்டுமன்னார் கோவில் காவல் நிலையத்திற்கு இந்த பூமிகா உடலுடன் சென்று காதலி ஸ்டீபன் மீது புகார் மனு கொடுத்துள்ளனர். அங்கிருந்து காவல்துறையினர் புகாரை வாங்க மறுத்ததால் திடீரென சிதம்பரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உடலை வைத்து காதலித்து ஏமாற்றிய ஸ்டீபனை கைது செய்ய வேண்டும், சாவுக்கு நீதி வேண்டும் என கோஷமிட்டு மறியலிட்டு ஈடுபட்டனர். இது குறித்து காட்டுமன்னார்கோவில் காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். இதனால் காட்டுமன்னார்கோவில் பகுதியில் பரபரப்பு காணப்பட்டு வருகிறது.